குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது முதல் தந்திரம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும். பாடல் 123. மன்றாடும் பெருமான் ஞானத்தினை தந்தருளினான், அளித்தான் உலகு எங்கும் தான் ஆன உண்மை, அளித்தான் அமரர் அறியா உலகம், அளித்தான் திருமன்றுள் ஆடும் திருத்தாள், அளித்தான் பேரின்பத்து அருள்வெளிதானே. அமரர் அறியாத உலகம் அப்படின்னா மூலாதாரத்தில் கீழ் துருவத்தில் தொழில்படும் தேவரின் ஆட்சி இல்லாது உள்ள உலகம். சிதாகாய பெருவெளியில் பொன் ஒளியில் விளங்கும் திருவடி திருமன்றுள் ஆடும் திருத்தாள் என சொல்லப்பட்டிருக்குங்க. பேரின்பத்து அருள்வெளி அப்படின்னா சிவமும் சக்தியும் பிரியாமல் இருக்கும் நிலை. நந்தியம் பெருமான் உலகம் எல்லாம் சிவமாயிருக்கும் உண்மையை எனக்கு உணர்த்தினான். தேவரும் அறிய முடியாத இன்ப உலகை எமக்கு தந்தருளினான். பரமாகாய வெளியில் திருநடனம் செய்யும் திருவடியை எனக்கு சூட்டி அருளினான். பேரின்ப நிலையமான அருள் வெளியையும் எனக்கு அருளினான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 124. சிவசித்தர் இயல்பு. வெளியில் வெளிப்போய் விரவியவாறும், அழியில் அழிப்போய் அடங்கியவாறும், ஒளியில் ஒளி போய் ஒடுங்கியவாறும் தெளியும் அவரே சிவசித்தர் தாமே. ஆன்மாவின் இச்சை ஞானம் கிரியை ஆகியவை சிவனது இச்சை ஞானம் கிரியையுள் அடங்கும். இதனையே அழியில் அழிப்போய் அடங்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. வெளி அப்படின்னா சிதாகாய பெருவெளி, விரவியவாறு அப்படின்னா அடங்கிய விதம், ஒளியில் ஒளி போய் ஒடுங்குதல் அப்படின்னா சிவ ஒளியில் ஆன்மாவின் ஒளி அடங்குதல். ஆகாயமயமான ஆன்மா சிவன் விளங்கும் சிதாகாய பெருவெளியில் கலக்கின்ற விதத்தையும், சிவனது இச்சையில் ஆன்மாவின் இச்சை அடங்கிய விதத்தையும், சிவ ஒளியிலே ஆன்ம ஒளி ஒடுங்கிய விதத்தையும் அறிவில் தெளிந்து கண்டவரே சிவசித்தர் எனப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 125. சித்தர் இங்கேயே முக்தி இன்பத்தை அடைவர். சித்தர் சிவலோகம் இங்கே தரிசித்தோர், சத்தமும் சத்த முடிவும் தம்முள் கொண்டோர், நித்தர் நிமலர் நிராமயர் நீள்பர முத்தர் தம் முத்தி முதல் 36. 36 அப்படின்னா 36 தத்துவங்கள், அவை உயிர்நிலை கருவிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5. முத்தி முதல் அப்படின்னா முத்திக்கு முதல் சித்தர் இல்வாழ்வை கொண்டே இங்கேயே முக்தி இன்பத்தை துய்ப்பர். அதாவது சித்தர்கள் சிவலோகத்தில் அடையத்தக்க பேரின்பத்தை இங்கேயே சமாதி நிலையில் பெறுவார்கள். நாதத்தையும் நாத முடிவான நாதாந்தத்தையும் தமக்குள்ளேயே காண்பார்கள். அவர்கள் அறிவு அற்றவராய் குற்றம் இல்லாதவராய் தூய இன்பத்தில் இருப்பவர்கள் ஆவார்கள். அத்தகைய மேல்நிலையில் உள்ள சித்தர்களுக்கு முக்திக்கு வழியாக உள்ளது 36 தத்துவங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 126. சித்தர் சிவமாய் விளங்குவர் முப்பதும் ஆறும் படிமுத்தி ஏணியாய் ஒப்பிலா ஆனந்தத்து உள்ளொளி புக்கு செப்ப அரிய சிவம் கண்டு தான் தெளிந்து அப்பரிசாக அமர்ந்திருந்தாரே. படிமுத்தி அப்படின்னா பல படிகளை உடைய முக்தி, அப்பரிசாக அப்படின்னா அச்சிவ தன்மையாக, பரிசு அப்படின்னா தன்மை. ஆகமங்கள் கூறும் 36 தத்துவங்களையே முக்தி பெறுவதற்குரிய ஏணியாக கொண்டு ஒப்பற்ற சிவானந்தத்தை தரும் ஒளியில் புகுந்து சொல்லால் சொல்வதற்கு இயலாத பெருமையுடைய சிவத்தை தரிசித்து தன் உண்மையை உணர்ந்து சிவமாகவே சித்தர்கள் விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 127. சித்தர் ஆன்ம சுத்தி பெற்றிருத்தல். இருந்தார் சிவமாகி எங்கும் தாம் ஆகி இருந்தார் சிவன் செயல் யாவையும் நோக்கி இருந்தார் முக்காலத்து இயல்பை குறித்து அங்கு இருந்தார் இழவு வந்து எய்திய சோம்பே. எல்லாவற்றையும் சிவவடிவமாக காண்பார்கள் சித்தர்கள். ஆதலால் அவ்வாறு ஆவதை எங்கும் தாமாக இருப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சிவன் செயல் யாவற்றையும் நோக்கியிருத்தல் அப்படின்னா சீவர்களுக்கு உள்ள ஐந்தொழில் நியதியை அறிந்திருத்தல். சிவ தரிசனம் அப்படின்னா எங்கும் கலந்த இறைவன் ஐந்தொழிலையும் அங்கங்கு அறிவது அப்படின்னு அர்த்தம். முக்காலத்து இயல்பை அறிதல் அப்படின்னா சிவ தரிசனம் பெற்ற சித்தர்கள் அழியாத நிலையை அடைந்தமையால் அழியும் தன்மை உடைய கால இயல்பை அறிதல். இழிவு வந்து எய்திய சோம்பு அப்படின்னா எல்லாம் சிவசெயல் என நடந்ததை பற்றியும் நடக்க வேண்டியதை பற்றியும் கவலை கொள்ளாமல் இருக்கக்கூடிய நிலை. சோம்பு அப்படின்னா செயல் இல்லாமல் இருப்பது. இழவு அப்படின்னா தற்போதும் கெடுதல் அப்படின்னு அர்த்தம். சித்தர் சிவமாம் தன்மையை அடைந்து எங்கும் நீக்கம் இல்லாது நிறைந்து இருப்பார்கள். சிவன் செயல் யாவற்றையும் பார்த்த வண்ணம் இருப்பார்கள். மூன்று காலங்களின் தன்மைகளை உணர்ந்து இருப்பார்கள். அவர்கள் தமக்கென்று ஒரு செயல் இல்லாமல் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 128வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.